வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். வடகொரியாவில் இருந்து வரும் புகைப்படங்கள் கொரிய தீபகற்பத்தில் ஒரு ஆபத்தான பாதுகாப்பு சூழ்நிலைக்கு மத்தியில் வடகொரியாவின் நோக்கங்கள் மற்றும் இராணுவ திட்டங்கள் குறித்து மேலும் கவலைகளை எழுப்பும் விதத்தில் உள்ளன. தற்போது வடகொரிய பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள ஒரு புகைப்படம் வடகொரியா அதன் மிகப்பெரிய அணு ஆயுத அமைப்புகளில் ஒன்றை உருவாக்கியிருக்கலாம் என்பதை காட்டுகிறது. வடகொரியாவின் அரசு செய்தி நிறுவனமாக KNCA வடகொரிய ஆட்சித் தலைவர் கிம் ஜாங் உன் பெயர் வெளியிடாத இராணுவ உற்பத்தி நிலையத்திற்கு சென்றது குறித்த அறிக்கை வெளியிட்டது. அறிவிப்புடன் மதிப்புக்குரிய தோழர் கிம் ஜாங் உன் பாதுகாப்பு தொழில்முறை நிறுவனத்தை ஆய்வு செய்கிறார் என்ற தலைப்பில் அங்கு எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டது KNCA. கிம் பெயர் வெளியிடாத பல வடகொரிய அதிகாரிகளுடன் சேர்ந்து ஒரு பெரிய அளவிலான வாகனத்தை ஆய்வு செய்வதை அந்த புகைப்படம் காட்டுகிறது. புகைப்படத்தில் அந்த பெரிய ராணுவ வாகனத்தை அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது. அது TEL transporter erector launcher. ராணுவ ஆய்வாளர்களின் பகுப்பாய்வின்படி அந்த 12 அச்சு வாகனம் வடகொரியாவின் ஹுவாசோங் 18 கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைக்கான TEL ஐ ஒத்திருக்கிறது. ஹுவாசோங் 18 வடகொரியாவில் இதுவரை தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய ஏவுகணைகளில் ஒன்று. படத்தில் உள்ள TEL வாகனம் ஒரு ஏவுகணை குழாயுடன் பொருத்தப்பட்டதாக தெரியவில்லை என்றாலும் 2023ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் வடகொரியா முதன் முதலில் வெளியிட்ட பாலிஸ்டிக் ஏவுகணையான குவாசோங் 18 ஏவுவதற்கு புதிய வாகனம் பயன்படுத்தப்படலாம் என்று கருதப்படுகிறது. ஆய்வாளர்களுக்கு ஏவுகணையின் தாக்குதல் வீச்சு குறித்து உறுதியாக தெரியவில்லை. ஆனால் வடகொரிய ஆட்சித் தலைவர் கிம் ஜோங் தமது கட்சி மாநாட்டின் போது மற்றொரு கண்டத்தில் உள்ள எமது எதிரியின் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடையும் தாக்குதல் வீச்சுடன் ஏவுகணை இருப்பதாக தனது திருப்தியை வெளிப்படுத்தியதாக KNCA தெரிவித்துள்ளது. மற்றொரு கண்டத்தில் உள்ள எமது எதிரி என்று அவர் குறிப்பிட்டது அமெரிக்காவைத்தான் என்பது வெளிப்படையானது. 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த மாநாட்டின் போது 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 15,000 கிலோமீட்டர் வரம்பில் தனது இராணுவம் ஆயுதங்களை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை கிம் தெரிவித்தார். 15,000 கிலோமீட்டர் வரம்பு பெரும்பாலான அமெரிக்க நகரங்களையும் உலகின் பெரும்பகுதியையும் வடகொரியாவின் தாக்குதல் வீச்சுக்குள் கொண்டு வந்துவிடும். புதிதாக வெளியிடப்பட்ட படம் கொரிய தீபகற்பத்தில் பதட்டம் அதிகரித்துள்ள காலகட்டத்தில் அமெரிக்க நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வெளியிடப்பட்டிருக்கலாம். அணு ஆயுத தயாரிப்பு குறித்து வடகொரியாவின் சமீபகால தொடர்ச்சியான எச்சரிக்கைகளை அடுத்து இந்த புகைப்படம் வெளியிடப்பட்டிருப்பது இது அணு ஆயுத வெடிப்பு முனை பொருத்தப்பட்ட ஏவுகணை ஏவலுக்கான வாகனம் என்று சித்தரித்து காட்ட வடகொரியா விரும்புகிறது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். கடந்த சில வாரங்களாக வடகொரியாவால் ஏற்படும் அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் திறனை அதிகரிக்கும் நோக்கில் தென்கொரியாவுடன் பல கூட்டு ராணுவ பயிற்சிகள் மற்றும் உரையாடல்களில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி முடிவடைந்த வருடாந்திர ராணுவ பயிற்சிகளில் இரு நாடுகளும் வடகொரியாவின் ஏவுகணை தாக்குதல்களை உள்ளடக்கிய கள சூழ்ச்சிகள், நேரடி தாக்குதல் பயிற்சிகள் மற்றும் கணினி உருவகப்படுத்தல்களை மேற்கொண்டன.
இதைத் தொடர்ந்து சாங்யோங் 24 என்ற பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதில் அமெரிக்க தென்கொரிய படைகள் கூட்டு வலுக்கட்டாய நுழைவு நடவடிக்கையினை ஒத்திகை பார்த்தன. அதாவது மற்றொரு நாட்டுக்குள் தரை, கடல் மற்றும் வான் மார்க்கமாக புகுந்து ஆக்கிரமிக்கும் கூட்டு இராணுவ பயிற்சி அது. அமெரிக்கா இந்தோ பசிபிக் கட்டளை தளத்தின் கூற்றுப்படி இந்த பயிற்சி ஒரு அனுமான போர் சூழ்நிலையில் ஒரு நாட்டை ஆக்கிரமிப்பு செய்து அதன் முக்கிய ஆயுதங்களை செயலிழக்க வைக்கும் செயல்பாட்டை உருவகப்படுத்தும் பயிற்சி. வடகொரியா வரலாற்று ரீதியாக இத்தகைய பயிற்சிகளை தென்கொரிய அமெரிக்க படையெடுப்புக்கான ஒத்திகையாக கருதுகிறது. அத்துடன் சமீபகால அணு ஆயுத போருக்கு முன்னோடியாக கூறுகிறது.